பதினே பதினே பதினே. அக்கா பதினி வாங்குறீங்களா?
நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்க.
சூட்டுக்கு நல்லது, நல்ல சூட்டை தனி.
அட எனக்கு வேணாங்க.
வேணாமா?
என் கூட வந்தா இவருக்கு வேணா கொடுங்க.
லேசா ஒரு மடக்கு குடிச்சு பாருங்களேன்.
சரி, ஒரு டம்ளர் எவ்வளோ?
ஒரு டம்ளர் உங்களுக்காக குறையாத்தே ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி எவ்வளோன்னு சொல்லுங்க. ஒரு டம்ளர்.
எல்லாருக்கும் ஐம்பது ரூபான்னு கொடுப்பேன்.
ஆ
நீங்கள் ஆள் பார்க்க அழகா இருக்கீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு சொம்பு தரேன்.
ஆ போயாங்கிட்டு அன்னைக்கெல்லாம் இவர் கல்லே வித்தாரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு, நீ வேற இப்போ பதினிக்கு போயிட்டு நீ வந்து ஐம்பது ரூபா சொல்லு.
நம்ம கல்லில் இருக்கிறத காட்டிலும் நம்ம பதினியில் பவர் அதிகமாக இருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
லேசாக உங்கள் வாயை திறங்களேன், ஊத்துறேன் எப்படி இருக்குன்னு பா.
ஆ எல்லாரும் என்கிட்ட தான் வாங்கி குடிப்பா, நீ என்ன உன்கிட்ட வாங்கி குடிக்க சொல்ற?
நீங்கள் நம்ம தான் வச்சு மட்டும் பாருங்க மேடம்.
அகிலன் பூஞ்சுத்தி சார்பாக, பூஞ்சுத்தி கிராமத்திலிருந்து அகிலன் சார்பாக நூற்றி ஒன்று. ஏய் நீ கலட்டு கருப்பு கலர் தானே சட்டி? ஆ சிமெண்ட் கலர். ஐயா சட்டி ஓட்டையா இருக்கே.
எப்படின்னு இவ்வளோ கரெக்டாக சொன்னேன்?
ஆம்பளை ஆம்பளை எங்க நீ வைக்கப்பட மாட்டேன்.
அண்ணன் நீங்கள் பதினி வாங்கி நீங்கள் லேசாக வாயை வைங்களேன்,
என்ன வாய வைக்க சொல்றாப்ல?
அருமையான மாணவன். வாத்தியார என்ன சொன்னீங்க புத்ரு?
லேசாக வாயை வைங்கன்னு.
பேக்கில் நூறுரூவாக்கு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ.
என்னைய உன் சிசிப்புல உன்னைய வாய வைக்க சொல்றாப்ல?
நீ பொத்துடி பேக் பாய மேல.
ஏட போயா கீரை முண்டை.
உன் வாடையை கண்டுதான் அவன் என்னையே வாய் ஓட சொல்றேன். நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
வர்றேன் பூரா என்னைய நெருங்கவே விட மாட்டாங்க.
ஏ நீயே போய் செஞ்சேன்னா இப்போ என்ன என்ன மயத்துக்குடா விட்டு வந்த? நான் லேசாக இது பண்ணிக்கிறேன். ஆமாம் சார், ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூட தர்றேன். ஆமாம் வாங்கிக்கோங்க.
உனக்கு சம்பளமே கம்மி தானே, உனக்கு எப்படி ரெண்டாயிரம்
வட்டிக்காவது வாங்கிட்டா தரமாட்டேண்ணா நீங்கள் வேற.
வட்டிக்கா பதினியை வித்துருவீங்க.
ஆமாம் மேடம், லேசாக என்னோட சேர்ந்து நீங்கள் லேசாக உங்கள் இதை மட்டும் காட்டுங்களேன், உங்கள் கப்புலிங்க காட்டுங்க.
எதை
அப்படி இதுன்னுவேன்.
கப்ளிங்னா என்ன ராதா?
கப்புலிங்கன்னா தெரியாதா?
கப்ளிங்னா என்ன ராதா?
நீ நின்றா கப்ளிங், நீ குனிஞ்சேன்னா மாட்டுலாடம்.
எரும மாடு போடா, ஓங்கிட்டே விளக்கம் கேட்டேன்.
அடி சீவி சினு கருத்து
அடி சீவிச்சனுக்கடுத்து
சிங்கார பொட்டு வச்சு
சிங்கார பட்டு வச்சு
அடி அலங்கார தோரணையில்
அடி அலங்கார தோரணையில்
பிள்ளை அளப்பறையா இருப்பவளே,
அடி அளப்பறையா இருப்பவளே,
அடி அது மாத்திரம் ஒத்து கிருமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டு கிருமா.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, உன்னை தொட்டா மட்டும் பத்திக்கிடுமா.
போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி விடு. ஹலோ ப்ரோ, ஒன்றுமே இல்லை ப்ரோ. இப்படித்தான் ஒரு ஊரே ஆயிரம் பேர் ஓடிச்சு சண்டைன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. புருஷன் லேசாக வலிக்கு விழுந்துட்டாராம். போட்டு விடவா? உனக்காக போடுறேன்டா. சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, பஞ்சு வளைஞ்சு கும்மி அடியா, அரியா அரியா அரியா.
சிரிச்சா சிங்கி அடி, சிரித்தா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடி.
நல்லா நல்லா இன்னும் கொஞ்சம் ஒட்டணும், அப்போத்தான் டவர் கிடைக்கும் சார். என்னடா உன்னை வச்சுக்கிட்டு செட் ஆகலை. நான் போடுறேன் மாதிரி.
அம்மா சபா,
சபா ஆமா சபா
அம்மா சபா கேட்ரிங் சார்பாக மதுரை மேலூர் இருக்குமிடம் உரிமையாளர் சபரி சார்பாக இருநூத்தி ஒன்று. அம்மா சபா நன்றி. அம்மா சபா.
அடி வெள்ளி புடியருவா,
அடி வெள்ளி புடியருவா,
வேடல புள்ள கையருவா,
ஆமா கையருவா,
அடி சொல்லி அடிக்குதடி,
அடி சொல்லி அடிக்குதடி,
அடி நல்லா சொல்லட்டுதடி,
அடி நல்லா சொலத்துதடி,
அடி அது மாத்திரம் ஒத்துக்குருமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்குருமா.
எது
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, உன்னை தொட்டா மட்டும் பத்தி கெடுமா.
என்ன மேடம் இப்படி கரண்ட் அடிச்சது மாதிரி விலை விலகி போனீங்கன்னா
என்ன? நான் விலகல, நான் நிக்கிறேன்.
கொஞ்ச நேரம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
என் என்னையா உன் குருநாதன் அப்படிதான் பண்ணியிருக்காப்ல, நீனு இப்படி பண்ணிட்டு இருக்க.
உங்களுக்கு இரநூறுவா செலவு கூட தரேன்.
ஏலே, நான் தான் கல்யாணம் ஆயிட்டேன், பயப்படுறேன். நீ முண்டை காஞ்ச முண்டை தானே, நீயாவது ஆ ஏறுறான்றான்டா. ஆமா, கல்லறக்க வந்திருக்கேன் பனைமரத்தில். என் தம்பி சுருட்ட மண்டை சொன்னேன் பாடுறா. அடுத்து அந்த பிள்ளைய பிணைஞ்சு வங்கொடுமை பண்றான்.
அருவா
சிரா சிரா சின்ன தம்பி, சிரா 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 சின்ன தம்பி, அட வாரா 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 பெரிய தம்பி.
சிரா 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 சின்ன தம்பி, ஆட வரா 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 பெரிய தம்பி.
விடிய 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 அளவெடுக்கத்தே அவன் வேற ஒரு மயிருக்கு ஆக மாட்டான்.
எனக்கு இப்ப சாமி இறக்குறாப்ல தலையில கை வச்சு.
அப்படியா? அடி திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கிறேன்டி.
அடி திருவாரூர் தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி.
இங்கன வேணா மேலூர்ல ரூம் போட்டு அடிக்கிறியா? என்னை என்னடா வாத்தியா நினைச்சியா ரூம் பாய் நினைச்சியாடா?
ஏய் இங்க இருங்கய்யா, ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறிய.
ஏ எங்க எங்க நல்லா வந்தாங்க, நரம்பு தலைச்சி வெட்டிருச்சு வாரு இப்படி இப்படின்னு.
ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கய்யா.
எப்படி பிள்ளையா இருக்கு, எங்கிட்டு முத தொடணும்னே எனக்கு பதட்டமா இருக்கு சார்.
எங்கிட்டு
எந்த பக்கம் முத தொடறது?
பின்னாடி குண்டில இருந்து வா போ. ஏத்துலு காத்துலு.
ஏத்துல வாத்துலு
ஐயா என்னங்கய்யா, ரொம்ப நன்றி ஐயா, வணக்கம் ஐயா, மறக்க முடியாது. ஆ அவர் பேர் என்ன?
ரவியா
எங்க ரவி அண்ணே வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏத்துலு காத்துலு காத்துலு மூத்துலு.
அவர் தான் வந்து இன்ஜினியர் கான்ட்ராக்ட் போடுறதுக்கு அளவு எடுக்கிறார்.
வந்ததுலேருந்து அளவு எடுத்துக்கிட்டு தாயா இருக்காப்ல.
அளவு மட்டும்தான் எடுப்பாரு.
வேற வேற ஒன்றும் பண்ண மாட்டாப்லையா?
நான் தான் உன்னை இது பண்றவன்.
எது ஒன்றாலு?
நக்கிறது கேட்கறத பாரு.
ஆமா, நீ நக்கி பொழந்து விட்ட.
சீரான என் செண்பகமே, என் செண்பகமே, என் செண்பகம்,
சீரானே செண்பகமே ஏ செண்பகமே ஏ செண்பகமே,
உன் சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே தன்னே நானே தன்னே.
ஏ தன்னே நானே தானே நானே.
போறையா விளக்க மாத்த அடிக்க ஒத்த விட்டு நாய் செஞ்ச மாதிரி என்ன? நான் நல்லா இளவட்டமா இருக்கேன், நமக்கு தான் கொஞ்சம் ஓல்ட் ஆயிட்டோம்னா தான் விட்ட ஓட்டுட்டு காலுகளும் போவாங்க வரு.
இப்பதான் சார் ஆரம்பிச்சிருக்கேன், பிள்ளையார் சொல்லி ஓட்டிருக்கேன்.
அப்ப புரட்டாசி கடைசியில வா போ. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் சின்ன பிள்ளைங்க. ஐயோ தலைவன் வெறி கொண்டுட்டானே.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஒண்ணுமே ஆகல, விட முண்டை.
அவர் என்ன சிம்முறானா? இடுப்பை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிற.
அடி என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
எங்கிட்டு இருக்கு எங்கிட்டு இருக்கு எங்கிட்டு இருக்கு இடத்த மட்டும் காட்டு.
தம்பி என்ன வேகத்தடை ஓடுறியா?
தேடிக்கிட்டு இருக்கான் அவன்.
இம் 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 இம்
என்னமோ பாடுறேன், பாடட்டும்.
இது இது என்ன பாட்டுடா? டேய் டேய், இது மலையாள பாட்டா?
மலை மலையாள பாட்டு.
இங்க பாடுங்க, நல்லா இருக்கானு பாப்போம்.
இம்மோ இம்மோ
இத்து இத்து இத்து.
ஒத்து அங்கிட்டு போ, நீ இங்கிட்டு வாடி குஞ்சுதா கொல்லி.
சொல்றா என்ன சொல்றா?
ஏய் குனியை விட்டுக்கிட்டு கரண்டுக்கிட்டு ஆக்கி.
நான் ஏறி அடிச்சேன் செத்து போ செத்து. அப்புறம் உனக்கு தான் நாக்கு தள்ளி போவோம்.
ஆமாம், ஐ ஏன்னா அதுக்கு ஹைட் இல்லை, அதனால ஏறி தான் அடிக்கேன்.
ம்
இம்மோ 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 இம்மோ.
ஆஹா
இம்மு இம்முன்னு இவ்வு இவ்வு இவ்வுன்னு
ஓ நீ பேக் சாட்டு பாயா?
இந்த பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு ஆடுதல். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கானிதான் ஆசை வச்சாராசா.
பவனி வரும் மீனாட்சி ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள போடே பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
ஊர்கோலம் ஊரு வந்தாரு தெருக்குள்ள பூமால போட்டேன்.
தீபாவளிக்கு இந்த பாம்பு மாத்திரைன்னு ஒன்று இருக்கும்,
என்ன இங்க வந்து மாவாட்டிக்கிட்டு இருக்கேன்?
அது பற்ற வைக்கும் போது அப்படித்தான் இருந்தா. ஆனால் என்னண்டா அடி பிச்சுறான்டா.
ஒட்டி வா, ஒட்டி வர சொல்லுங்க சார், மாவாட்டணும்ல.
அதுக்கு நீ வண்டி ஓட்டு சூம்பு. அவ வரலேன்னா அவன் மூத்தத்தை குடிவேன், என்னைய போட்டுக்கிட்டு என்ன பண்ற? எஸ் எஸ் கோட்டையை சேர்ந்த அழகர் மாயக்கண்ணன் குடும்பத்தார் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. அப்படியா சிங்க? கரெக்டாக தான் இருக்கும்.
நீங்க நிப்பாட்ட சொல்றாப்புல உங்களை.
ஓகே ஓகே ஓகே, அது லேசாக ஏற்றி விடு. சுபாவை நல்லா க்ளோஸ்அப் பண்ணி எடுங்கடா. சின்ன பொண்ணு நல்லா இருக்கா,
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா,
பெரிய பொண்ணு நல்லா இருக்கா.
அவன் நல்லாதான் இருக்க, நீ தாண்டா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க. நீயும் செய்ய விட மாட்டே, என்னையும் செய்ய மாட்டேன். கொஞ்ச நேரம் வாய்ப்பு கொடுங்க சார். ஏன் சார்?
எப்ப பேசினாலும் கண்டாளி மகன் சட்டி எடுத்தது மாதிரி தான். நீ என் மாணவன்ற என் பேரை எண்ணூறு அடி குழி தோண்டி புதைச்சிட்டான். சின்ன பொண்ணு வேணா மாமி,
பெரிய பொண்ணு வேணாம் மாமி,
ராணி புள்ள போதும் மாமி, எமக்கு மாமி மத்ததெல்லாம் சொக்கு மாமி.
போதுமா?
ராணி புள்ள போதும் மாமி, என் முட்டு மாமி, ராணி புள்ள போதும் மாமி.
இங்க நக்க மாட்டாரு, நான் ஆடும் போதே நக்குவாரு.
உங்களுக்கு கூட வந்து ஒரு பசன்னு இருந்தா ஒரு டிரைவர் வேணும், ஒரு கண்ட்ரேட் வேணும் சார். அதே நான் கண்ட்ரேட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து,
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து,
அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்து,
இந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்து,
கரகமடி கரகம் பூங்கரகமடி கரகம்
கரகமடி கரகம் பூ கரகமடி கரகம்.
ஆ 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 ஆ.
ஏய் சுபா சுபா சுபா, இந்த மைக்கை மட்டும் எனக்கு ஒரு ஐநூறுரூவா தரேன், த கலட்டி தனியாக கொடு. ஏன்னா மடு டச் பண்ண மைக் அது.
ஆமா சார், பத்தியான் தெரியுது.
ஆசா என் தங்கம் இங்கே வாங்க. ஒரு மணி நேரமா ஆ ஆண்டில் என்ன
அந்த மைக்கை வந்து அந்த இதுல பட்டுச்சு பார்த்து.
காதில் குறும்பியை எடுத்துக்கிட்டு அறையுவேன். ஒக்கடா நீ நீங்க நட போட்டா, தொக்குடா நீ நீங்க சட போட்டா, தடம்
சிசுக்கு சடா.
தடம் தட போட நீங்க கருமண்டா, குட்டி போட நீங்க சரமண்டா, தடம் அதற்கு தரம் தரம். முண்டைக்கு தொட்டதிலே கால் இழுத்துருச்சு. கால் இழுத்து அப்படியே
என்னங்க பண்றாப்புல அவரு?
என்ன பண்றேன்னு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் plus and minus, minus and plus, எல்லார்ட்டையும் ஒரு திறமை இருக்கும். ஏய் அம்பளிப்பு எடுத்துட்டா முண்டை காலைல உளுந்த வடை இதில் ஊம்புவேன். குட்டி நாவினிப்பட்டி பயலுகடா கொடூரமாக நூற்றி ஒன்று, நாகம்மாள் மேலூர் கோயில் பயலுகடா. நன்றி. அதனைத் தொடர்ந்து இங்கிட்ட அடிச்சிருக்கு ஆட்டோ அமல் போபரன்.
Favourite spot.
Ah okay, அந்த மாதிரி எழுத்துல என்கிட்ட எழுதக்கூடாது.
யுவா
ஏன்னா எங்கள் அப்பா இதை அதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார்.
ஃபேவரட்.
ஓன் சட்டிக்குள்ள கொஞ்சம் வைவேன்.
இல்ல வேணாம்.
ஏ ஓன் சட்டிக்குள்ள வச்சுன்னா நூறு முந்நூறு ஆகும்.
ஏ என் ஜாக்கி என் ஜட்டிக்குள்ள பாக்கெட் இல்லையா?
இந்த புள்ள சட்டியே போடலை முத.
ராணி
சொல்லுங்க ராதா.
வா
நான் வரவா?
தம்பி, இந்த விஷயத்தில் வந்தேன்னா நான் குண்ட கும்பட்ட வச்சு விடுவேன். அப்புறம் பேசாமல் மூடிக்கிட்டு இரு.
சார் எதுனாலும் லேசு வாசா தொட விட்றேன்னு சொல்லி தானடா கூட்டு வந்த எடுவட்டவளே. கொஞ்ச நேரம் நான் இது பண்ணிக்கிறேன் சார்.
அடுத்த மேடையில் உன்னை நான் சத்தியகீர்த்தி வேஷம் போட சொல்கிறேன். ராணி தூரி வாரிட்டாங்களா உன் கேணி?
இல்லைங்க.
மண்ணு மேவி கிடக்குப்பா, ஜேசிபியை கொண்டு வந்து மாறி விடுறியா?
தம்பி எதிர்த்து பேசக்கூடாது.
சரி.
பல்ல விளக்கிட்டு லேசாக பிரே அடிச்சுக்கிட்டு அரைவேன்.
அடே அடே அடாடா, எப்படி வளர்த்துருக்காங்க.
அந்த கையை பிடிச்சி மாவு வினைவேன் பாரு. இந்தா அன்னைக்கெல்லாம் ஒரு பிள்ளைக்கு முட்டியோட கலட்டிட்டேன். அப்படி பிடிச்சி பிடிச்சி அப்படி முறிச்சிருவேன். என் தங்கமே. ஆ அப்போ ஏழுக்குன்னே புலங்குன வண்டி தானா?
ஏ உனக்கு வேணுமா வேணாமா?
நான் புது வண்டி எலும்புச்சம்பளம் கோர்த்து வைக்கலான்னு பார்த்தேன்.
நீ எலுமிச்சம்பழம் என்ன தச்சு
நீ நேந்திரம் பழத்தையே கோர்த்துட்டியாடி.
இப்ப என்ன வேணுமா வேணாமா? என் சம்பளத்தை குடியா, நான் போறேன்.
பாரு உட்காந்து வாடகை எடுக்கிறேன் பாரு உங்கள் உப்பு கண்டத்தை கடிக்கிறதுக்கு.
பண்ணுங்க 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 சார்.
ஆ
என்ன பண்ண போறிய?
இப்போதான் கிளியாஞ்சட்டியை வளர்க்குறேன்.
வேலைக்கு முடிச்சிட்டு
திரியை போட்டு பற்ற வைப்பேன். தங்கமே, நான் உனக்கு எப்பயாவது வெஞ்சனம் இல்லாத நேரத்தில் நான் உனக்கு ஊறுகாயாக இருப்பேன்.
நான் உனக்கு உப்பா இருப்பேன்.
எது பேசினாலும் உண்டை அழுதுகிட்டே என்ன பேசுகிற? இந்த உப்பு இருப்பேன். ஏழை நொப்ப முண்டை ஒரு அளவு தான்டா. ராணி
என்ன புழு குடையுதா?
அவர் சொல்றதுக்கு
ஏழை, நான் லவ் பண்ணும்போது எவனாவது இப்படி இது பண்ணுவானா?
சரி மேடம், ஒரு காக்கிலா நான் பண்ணிக்கிறேனே.
காக்கில பண்ணுவானா? காட்டில் போய் பண்ணு. என் தங்கமே, கண்ணி ஓடுறதுக்கு தடம் பார்க்குறேன், முயத்தடத்தை.
பண்ணுங்க பண்ணுங்க
எங்கேயா பாத்துக்கிட்டு பண்ணுங்க பண்ணுங்கன்றாப்ல.
டிவி தெரியுதான்னு பார்க்குறேன்.
சார். டிவி ஒரே வெள்ளை படமா தெரியுது.
அது வெள்ளை டிவி. என் தங்கமே, உனக்கு நான் எப்பயுமே குப்பரா படுத்துக்கிருவேன்.
என் தங்கமே, நான் உனக்காக மல்லாக்க படுத்துக்கிருவேன். ரெண்டு காலையும் விரிச்சு.
ஓ
என்ன அங்கிட்டு ஒரு என் மாமா தான்.
அது மறுபடியும் சத்தம் போடு.
ஓ
அவளை தான் சுடுகாட்டுக்கு போக சொல்கிறேன். எந்தாங்க இந்த பிறவியில் நான் உன்னை கட்ட முடியாட்டாலும் குருட்டடியாக ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன்.
ஆ
என் செல்லம், இந்த பிறவியில நான் உன்னைய தொட முடியாட்டாலும் கையே எனக்கு வேலை செய்யலாட்டாலும் என் நாக்கையாவது வச்சு ஒரு தடவை இது பண்ணிக்க.
ஆ ஆ ஆ
அந்த அங்கிள் நாக்கு போட சொல்கிறார். எந்த அங்கா ஏய் ரொம்ப கொரட்டாத, குப்பரை போட்டுக்கிட்டு சுடுதண்ணியை ஊற்றுவேன்.
காலுக்கு கீழே தான் இருக்கு. பிச்சு பிரமிச்சு.
ஏலே ஏலே பரதேசி போய் மேனே போடா. எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளையை போட்டு தடவிட்டே இருக்கேன், என்ன வரமாட்டேன்.
என்ன வந்து வந்து மோந்து பார்த்துட்டு போறாப்ல.
அவன் மோப்ப நாய் தானே, சும்மா வளர்க்குறேன். குட்டையை மட்டும்தான் சாப்பிட்றேன், குட்டையை தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி இப்போ நல்லா குட்டையை கேட்க இருக்கிறனால நீ பாட்டுக்கு பின்னாடி அப்பப்போ பாரு. ஏன்னா அன்றைக்கெல்லாம் ஒரு பிள்ளைய சிமெண்ட் மூடையை கடிச்சே வச்சுவிட்டேன். இது சிமெண்ட் மூடை கிடையாது, டால்டா பாக்கெட். இங்கே வா, சிமெண்ட் மூடைன்னா அப்படி ஏற்றி இருக்கணும், விஜய்க்கு இருந்தது மாதிரி. நீ டால்டா பாக்கெட்டு, அதை ஒன்றும் பண்ண மாட்டேன். இங்கே இருக்க நாலு பேர் ஒரிஜினல் காலி பையடா அவங்க. எப்போ பார்த்தாலும் மிதப்பு கட்ட மாதிரி உன்னை பார்க்குறாங்கடி அவன். I love you. நான் ஒன்று
கலட்டி விட்டு பண்ணுங்கடா, அப்பதான்டா நல்லா இருக்கும்.
கலட்டினீங்கல்ல, இங்கிட்டு முன்னாடி வந்து வண்டி ஓடுங்க. கொலையா கொள்றாங்களா.
அவசரப்பட்டு ஏன் பாவாடை
டேய் என் ஸ்டூடெண்ட்னா அவளை கலட்டு, நீங்களும் கலட்டுங்க. அப்போ ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து தூரில் இருந்து வெளியே இருப்போம். நீங்கள் சின்ன வெட்டையாக போடுவீங்க, நான் அதை குச்சியை வச்சு கலைச்சிக்கிட்டே இருப்பேன்.
அவர் ஏற்கனவே ஆராய்ச்சி மையத்தில் இருந்தார்.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி காதல்?
அமைதி. மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை, மதுரையினுடைய செல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தி ஐயா சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய அன்பாலயத்தில் உள்ள அந்த மக்களுக்கு தீபாவளி அன்று உடைகள் எடுப்பதற்காக, ஆடைகள் எடுப்பதற்காக ரூபாய் ஐம்பதாயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கியிருக்கிறார். மூர்த்தி அமைச்சர் சார்பாக அன்பாலயத்துக்காக ஐம்பதாயிரம் வழங்கியிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்களுக்கும் அவருடைய பிஏ நமது குராயூரை சேர்ந்த அண்ணன் மகாலிங்கம் அவர்களுக்கும் பாதந்தொட்டு நன்றி, வணக்கம்.
என்ன தீபாவளிக்கு என்ன எடுத்து தரீங்க?
உனக்கு பேம்பஸ் வாங்கி தரேன். ஏன்னா தீபாவளி கண்டது தும்ப வயிற்றால போகும்.
உனக்கு நான் வெடி வச்சு விடுறேன்.
எனக்கு என்ன எடுத்துருவீங்க?
உனக்கு ஆடு மேய்க்கிற செருப்பு வாங்கி தருவேன், என் தலையில் அடிச்சுட்டு போ. பங்காளி எக்கோ வை. ரொம்ப நாளாச்சு இந்த பாட்டு பாடி. ஏன்னா அந்த பாட்டு பாடினாத்தான் சூப்பர் சிங்கர் போக முடியும். ஓ நீர்மலை அடி அடிச்சு நான் போவாடா.
ஏங்க கம்பெனில உள்ளவங்கள அப்படி பேசாதீங்க.
நாங்கள் நம்ம தான் கேவலப்பட்டாத்தான் ஊரில் சிரிப்பாக, அப்போத்தான் பத்து நாடகம் வரும். பேப்பைய மகளே.
என்னையா நீ பேசுற?
சரிடா தங்கம். நீ
ஆ
வா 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 வா.
ஏய் இவன் பப்புன்னு கிடையாது, முண்டை ஆடு மேய்ச்ச வேண்டாம். அதான் ஆட்டை போற பா.
ஆ
எப்படி தெரியுமா காதல்? ஓட ஓட எதுவும் செஞ்சு கருத்து போறாது. நல்லா சாங்கு கரெக்டாக தொடக்கூடாது.
சரி,
ஆ நான் தொட மாட்டேங்க.
இங்க வா.
நான் யாரை தொட அப்ப?
நீ அவனை தொடாம இருந்தா ஏ ராணியும் பத்தினின்னு உனக்கு மணல்ல செலவு வைப்பேன். அப்பத்தான் சீக்கிரம் சாய்.
நீ என்னைய தொட்டைன்னா மேலூர் நாலு ரோட்டில் உனக்கு தங்கத்தில் செலவு வைப்பேன். இப்போ மட்டும் பல்ல.
தம்பி முத கண்ட மகள டீ கடை பாக்கி எண்ணூறுரூவாய் போய் கொடு. தங்கத்தில் நல்லா வாயில வந்து உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே. மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
அடடாமுந்தானை சிறையானது. தம்பி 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 டாமி இங்க வா டாமி.
அந்த ஆள் கீழே போட்டு புடிக்க முடியாது.
தம்பி இரு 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 தம்பி, ஓரின சேர்க்கை செய்யக்கூடாது.
நடி.
அப்ப நீ வா.
அங்க உன்னை வளர்த்ததுக்கு என்ன சொன்ன?
நீ வா.
கச்சா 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 ஏண்டா அதே அதே நிலைமை. என்னையே கூப்பிட்டான் பாடுறா, இவன் தான்டா டிரைவர். உலகம் எனக்கு நின்று விளங்காதது, உறவே எனக்கு நின்று விளங்கானது. அடடாமும் தானே சிறையானது, இதுவே என் வாழ்வின் முறையானது. முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே, உறவுக்கு உயிர் தந்தானே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, இடை நீர் தெளித்து ஒரு கோலமிடு, உன்னைத்தானே.
ஏ மூதேவி, அப்பல இருந்து அளவு எடுத்துட்டு இருக்க, எதையா பண்ணி தொலை.
ஏலே, நாடகத்து வந்தியா பணம் கலங்கு பிடுங்க வந்தியாடா?
பார்க்கவே முடியல. நானும் என்னென்னமோ செஞ்சு பார்க்க.
அழுகுறாங்களே கிட்ட வரவே மாட்டேங்கிறானே.
எதுக்கு உன்னைய போட்டு இவ்வளோ தூரம் பிணைகிறேன்? அறுத்து கையில் கொடுவேன். கொண்டு போயிட்டேங்கன்னா காயை போட்டு பொழைச்சிக்கிறேன்.
நாளைக்கு உன் நாடகத்துக்கு அப்புறம் வேணும்னு சொல்லக்கூடாது.
பிளாஸ்டிக் சர்ச்சரி பண்ணி. ஏ காதலை சொல்லுமா? இப்போ நான் இப்போ நான் இப்போ பாருவேன்.
ஏங்க காதல சொல்லலையா? சொல்லிட்டீங்களா?
உங்கள் காதலை சொல்லுங்க.
என் காதல நான் சொல்லவா?
சொல்லு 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 வேமா.
என்னைய விட ஆர்வமா இருக்காப்புல. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த பூவிது
தானே பூத்தது பூத்ததே யாரத பார்த்தது.
பூத்தத யாரத பா. ஆமத்த என்ன யாரும் கட்டி பிடிக்க மாட்டேங்கிறீங்கய்யா.
பாவாடு கட்டையில பாத்தீனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பத்து புட்டா வேற என்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல பொச்ச காட்டுற,
ஏ என்னடா பண்ற?
காட்டு காட்டுங்கடா, அதை தான் நான் கேட்கிறேன்.
அச்சு வெள்ள பேச்சுல
ஆள தூக்கு
கொஞ்ச நேரம் பாருனா,
பேமண்டு கேக்குற.
என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டு ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து.
மாத்திடு.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது,
பூத்தது யாரத கீர்னது?
ஊரெல்லாம் உன்னை பத்தி வருவாங்க மெல்ல, தோதாக யாருமில்ல
தூது சொல்லு.
வாய் வார்த்த பொம்போளைக்கு போதாது புள்ள, நீயும் கொஞ்சம் சூம்பி போட்டு என்ன உள்ள.
ஜாட போல சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன குழலுக்கு சீப்பு தேடுற, துள்ளி ஓடு புள்ளி. என்ன அங்க கொண்டு போய் கை வைக்கிற?
பிள்ளை ரெடி ஆயிட்டேன்.
துள்ளி ஓடு புள்ளி மான மல்லு வேட்டை இழுக்குது, மாமன் பேச்சு பேச்ச கேட்டு
வேப்பங்குச்சி இனிக்குது, பூஜை கேத்த பூவிது, நேத்து தானே பூத்தது, பூத்ததை யாரத பார்த்தது? மேல போட்ட தாவணி சேலையாகி போனது,
சேலையாய் சேலை இழுத்து விடுவதே வேலை.
வேலையாகி போனது, கொக்கி போடுது.
ஏய் கொக்கு ஒண்ணு கொக்கி லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா
லா லா லா லா லா லா லா லா
லா லா லா லா லா லா லா லா லா. ஒரு அம்மா பாட்டு.